ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து vlog regular routine கிடையாது. தீபாவளி வந்துருச்சு இல்லையா? நான் ஃபர்ஸ்ட்லலாம் வந்து நிறைய ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் வெளியில். கற்றுக்கிட்ட புதுசில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக. அதுக்கப்புறம் போக போக ரொம்ப டயர்ட் ஆகுறது, அப்புறம் நமக்கு ஹெல்த் அவ்வளோவா செட் ஆகாமலாம் இருந்துச்சு. ஸோ அதனால் அப்போல்லாம் விட்டுட்டேன். ஆனால் என்கிட்ட அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இல்லை கீர்த்தி நீ ஃப்ரீயாகிட்டு எப்போவா இருந்தாலும் ஓகே எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துரு அந்த மாதிரி நமக்கு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லா ப்ளவுஸுமே கல்யாண நாளாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் என்கிட்ட தான் ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் என்னால் முடியாதுன்ட்டு நான் யோசித்தாலும் இல்லை கீர்த்தி நீ எப்போ ஃப்ரீன்னு சொல்லு நான் உனக்கு முன்னாடியே கொடுத்துறேன்னு சொல்லி ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு தீபாவளிக்கு முன்னாடிலேருந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சாரீ தான். ஸோ அவங்களுக்கான சாரீ வந்து ஃபோல்டு பண்ணணும், மூணு சாரீ ஃபோல்டு பண்ணணும், ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுதான் இன்றைக்கான எனக்கு ஒர்க்கு. எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால நான் வந்து இதையுமே வந்து ஒரு விலாகாக எடுக்கிறேனே தவிர இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ரொட்டீன் லைஃப்மே ஆட் ஆகும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம மைக் போடாமல் பேசுகிறதுனால ஒரு மாதிரி இப்படி இருக்குது. அடுத்து நான் அன்றைக்கி மைக் எடுத்துகிட்டு வரலை, பக்கத்துலேயே நமக்கு மெயின் ரோடாக இருக்கா, கொஞ்சம் அந்த மாதிரி இறைச்சல் சத்தமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. என்னென்ன சாரீன்றதை பார்க்கலாமா? அவங்க எடுத்திருக்கிறது என்ன ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்காங்க, இப்போ எப்படி இருக்குது, ஆஃப்டர் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் இதுவுமே நான் ஸ்டிச் பண்ணது தான். இப்போ ஒரு ஒன் மந்த் பிஃபோர் வந்து அவங்களுக்கு அவங்களோட ஃபங்க்ஷனுக்காக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எனக்கு இப்போதைக்கு நான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன் நான் ஸ்டிச் பண்ணுறதை. மற்றபடி ஃப்யூச்சரில் வந்து எனக்கு ஸ்டிச்சிங்க்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பார்க்கலாம் பண்ணலாம். இதுக்கடுத்து இது ஒரு சாரீ. ஸோ சென்னை சில்க்ஸில் தான் எடுத்திருக்காங்க, ஒரு சில்க் டைப் எடுத்திருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அவங்களோட சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமுமே இந்த டைப்பில் இந்த மாதிரி ஒரு லைட் வெயிட் சில்க் டைப்பில் தான் இருக்கும், சென்னை சில்க்ஸில் தான் இருக்கும். ஸோ இந்த சாரீ அண்ட் ஸோ அவங்களே லைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு சாரீ, இது ரெண்டும் அவங்களுடைய தீபாவளி சாரீ. ஸோ இது ரெண்டும் தான் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறோம். ரெண்டுமே சேம் கலர் இருக்கிறதுனால என்ன மாதிரி பேட்டர்ன் வைக்கிறதுன்னு இன்னும் எனக்கு ஐடியா இல்லை. ஸோ நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும் போது ஆஃப்டர் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த சாரியுமே நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நான் உங்களுக்கு இப்போ ஒரு ப்ளவுஸ் காமிச்சேன் இல்லையா, அளவு ப்ளவுஸ், இந்த சாரியுமே உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு சாரியும் உங்களுக்கு வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சாரிக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ என்ன டிசைன் வைக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இது என்ன நமக்கு ஏதாவது கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஓகே மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். பட் எதுவுமே கிடையாது, சேம் கலர் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இதுலேயே ஏதாவது டிசைன் பண்ணாதான். இதுவுமே அப்படி தான் கொடுத்துருந்தாங்க, சேம் கலரே தான். ஸோ அதனால் நான் இதுலேயே வந்து ஒரு பைப்பிங் மாதிரி வச்சு வச்சு நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு இது சில்வர் கலரில் வாங்கி ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அதை மாதிரி இவங்களுக்கு இதில் ஏதாவது வேறு சேமே வைக்க முடியாதுல எல்லா ப்ளவுஸுக்கும், வேறு ஏதாவது ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். ஸோ லைனிங் கிளாத் வந்து சேம் கலரே வந்து கொடுத்தாச்சு, அவங்களே கொடுத்துட்டாங்க. இல்லைனாலும் நான் வந்து எடுத்து கொடுக்க சொல்லிடுவேன். இங்கெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தான் சேம் கலர் கிடைக்கிறது நம்ம ஏரியாவில், இந்த கலருக்கு இது. ஸோ இந்த சாரியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். மேக்ஸிமம் பில் எல்லாமே நான் தான் பிரிப்பேன்.
ஸோ பார்க்கலாம், அதில் இருக்கான்னு பார்க்கலாம். இவங்க எப்படின்னா எனக்கு க்ளோஸ், கொஞ்சம் க்ளோஸ், அதனால வந்து இல்லை முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாது. எனக்கு எவ்வளோ எமர்ஜென்சியாக இருந்தால் கூட ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு போன காலம்லாம் இருக்குது. அந்த மாதிரி இல்லை கீர்த்தி உன்னால் முடியலன்னா நீ எப்போ முடியுமோ தச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்காகவே நான் இவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்துருவேன். ஸோ எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட். ஸோ எதுவும் ஆஃபர் கிடையாது போல், சேம் ப்ரைஸ் தான் இது. இதுக்கு இது லைனிங் கிளாத். ஸோ இந்த சாரீ வந்து two thousand seven okay two thousand eight hundred வச்சுக்கலாம். ரெண்டுமே சென்னை சில்க்ஸ் தான், அந்த ஒரு சாஃப்ட் சில்க் டைப் தான். ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன மாதிரியான மாடல் வைக்கலாங்கிறத பார்க்கலாம்.
ப்ளவுஸ் கட் பண்ணி தனியாக வச்சுட்டேன். ப்ளவுஸில் எந்த டிசைனுமே அவங்க கொடுக்கல, பார்டர் எதுவுமே இல்லை. ரெண்டு சாரீக்குமே ப்ளைனாகவே தான் இருந்துச்சு. ஸோ இன்னும் எனக்கு ரிஸ்க் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து பார்டர் இருந்துச்சுன்னா கூட நம்ம ஏதாச்சும் அதை வச்சு நம்ம க்ரியேட் பண்ணிடலாம். பட் ரெண்டுத்துலேயுமே ப்ளைனாக இருக்குது, சாரீலேயுமே ப்ளைன் இருக்குது, பார்டர் இல்லைங்கிறதுனால. ஸோ அதில் இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சில்வர் கலரில் ஒரு காம்பினேஷன் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் அதாவது மேட்ச் பண்ணணும். இடையிலே வந்து பழ வண்டி வந்துச்சு, நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம கும்பகோணத்தை விட இங்கே வாங்குறது வந்து நல்லாவும் இருக்குது, அதே மாதிரி காஸ்ட்டும் கம்மியாக இருக்குது, ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ ஷர்வியோட ஸ்கூலுக்கு அவளுக்கு வந்து சாத்துக்குடி ஜூஸ்லாம் போட்டு கொடுப்போம்ல, அது மாதிரி அவளுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஒர்க் வந்து அகைன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண நேரம் கரண்ட் போயிடுச்சு, எமர்ஜென்சி லைட் மட்டும்தான் இருந்தது. ஸோ நம்ம வந்து கட்டிங் அதுக்கெலாம் ஓகே தான், பகலில் வந்து லைட் இல்லாமல் நம்ம பண்ணிடலாம் அந்த எமர்ஜென்சி லைட் வச்சு. நான் வந்து அந்த கட்டிங் ஒர்க்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு சேம் கலரும் இருக்குது, கொஞ்சம் கோல்டு மிக்ஸும் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து கோல்டு இதில் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம்னு விட்டுட்டேன். ஃப்ரண்ட் நெக் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் டிசைனில் வச்சுக்கலாம் இப்போ உள்ள ட்ரெண்டில் மாதிரி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். சில்க் சாரீ வந்து ஃபோல்டிங்காக வந்துருந்துச்சு. ஸோ அதனால் இந்த சாரீ சேர்த்து பண்ணிடலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பட் நான் வந்து கிரே சாரியை மட்டும் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஷாப்லேயே. ஸோ அதனால் அதை அகைன் இன்னொரு நாள் பண்ணணும். ஸோ சில்க் சாரீ முடிச்சுட்டு அடுத்து இந்த சாரீ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ இந்த சாரீ வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மெஷர்மெண்ட்லாம் எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதனால் நான் வந்து இதெல்லாம் பண்ணியாச்சு. யாருக்காவது சாரியோட ஃபோல்டிங் வந்து வீடியோ வேணும்னா என்னோட சேனல்லே ரொம்ப பழைய வீடியோ ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்சுது அப்படின்னா பின் பண்ணி வைக்கிறேன். இல்லை இது வந்து இப்போ நான் நியூ மெத்தடில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம அப்பப்போ அப்டேட் ஆகணும் எல்லா விஷயத்துலையுமே. நான் அதை நிறைய டைம் சொல்லியிருக்கேன். என்னோட மேக்கப் இண்டஸ்ட்ரிலையும் சரி, எல்லா விஷய தையலில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கணும். ஸோ நம்ம பழசு மட்டுமே நம்ம வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா உலகம் வந்து முன்னேக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளும் ஃபாலோ பண்ணி ஓடணுமே தவிர அங்கேயே நிற்கக்கூடாது. ஸோ அடுத்து இந்த சாரீ, இந்த சாரீ வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இதை ஹேண்டில் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா ரொம்ப அந்த பூனம்லாம் இருக்குல்ல, அந்த ஜார்ஜெட் கிளாத் அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக தெரிஞ்சுது. கொஞ்சம் அயனிங் வந்து நான் எப்பயுமே ஓரளவுக்கு மீடியமில் வச்சு தான் பண்ணுவேன். ரொம்ப ஸ்டிஃபாக கிறிஸ்பியாக பண்ணி கொடுத்துட்டு அவங்களோட சாரீ டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹை அண்ட் ப்ரைஸில் எடுப்பாங்க, இல்லை நார்மல் ப்ரைஸில் எடுத்தாலும் அவங்கவுங்களுக்கு அது கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் இல்லையா. ஸோ அதனால் அதை கரெக்டாக இருக்கணும்னு நான் யோசிச்சுப்பேன். ஸோ மூணு சாரீ நான் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மூணு சாரீக்கு மட்டும் நம்ம கவர் பண்ணிவிட்டு அகைன் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லாமுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரே நாளில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலை. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக் வந்து இந்த ரெண்டு ப்ளவுஸும் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஷாப்க்கு இந்த டைமில் தீபாவளி டைமில் வந்து த்ரெட்டிங்க்கு வருவாங்க, ஃபேஷியலுக்கு வருவாங்க. ஸோ நம்மளால் எந்த டைம்லாம் ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைம்லாம் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாமேங்கிறது என்னோட பாயிண்டாக இருந்துச்சு. ஸோ நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த எல்லோ கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த சாண்டில் கலருக்கு சேம் கலரில் என்ன டிசைன் வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஸோ இந்த டிசைன் வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு வச்சு கொடுக்காத டிசைனாக இருந்துச்சு. இது வந்து இந்த முக்கோணம் முக்கோணமாக நம்ம வந்து ஒரு மூணு மூணு இன்ச்சில் வந்து நம்ம சதுரத்தில் கட் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பை வந்து மடித்து மடித்து வந்து தைச்சிக்கணும். தைச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிரும். அதை வந்து நம்ம நான் அந்த டிசைனை வந்து காமிச்சிருப்பேன் வீடியோலேயே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அகைன் அதில் ஸ்டோன் வந்து நம்ம வச்சுக்கலாம், இல்லை வந்து பீட்ஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம். அந்த இந்த தையல் தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை சுற்றி வந்து நான் லேஸ் வச்சு அடிச்சுட்டேன். இந்த லேஸ் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லி அதுலேயே கொஞ்சம் பீட்ஸ் ஒர்க்கு, அது எப்படி சொல்கிறது, ஒரு மணி கோல்டு மணி மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒர்க் வச்ச பீட்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த லேஸை வந்து ஒன்ஸ் வந்து நம்ம மிஷினில் அடிச்சிடலாம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம கையால் தான் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இது நானாகவே வந்து லேஸ் வந்து எல்லோ கலர் லேஸை சூஸ் பண்ணி அதில் அடிச்சுட்டு மேலே இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கியிருப்போம். அதை வந்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது வந்து இதில் உள்ளதே கிடையாது, நானாகவே வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறது தான். இந்த ஃப்ளவரும் தனித்தனியாக நான் வாங்கி வச்சுருக்கேன். கோல்டு கலரில், அந்த சில்வர் கலரில், அது மாதிரி பேஸ் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். அதை மாதிரி ஹேண்ட் டிசைன் முடிச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலர் சாரீ. ஸோ அதுக்கும் நான் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேட்ச் பண்ணி நம்ம நூல் எடுத்தாச்சு. த்ரெட்டு வந்து கண்டிப்பாக மேட்ச் பண்ணி இருக்கணும், இல்லைன்னா நமக்கு அதுவே தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இந்த மாதிரி டிசைனை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே ரிஸ்க்காக இருந்தது. ஏன்னா நம்மள்ட்ட இருக்கிறது நார்மல் மிஷின். என்கிட்ட ஒரு மிஷின் வந்து நான் அன்பாக்சிங் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதில் வந்து இப்போதைக்கு என்னால் அதை ஹேண்டில் பண்ணி தைக்க முடியல. நம்ம வந்து ஷாப்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அது என்னன்றதை பார்க்கணும். நான் வந்து பெரிய மிஷின் வாங்கணுங்கிற பிளானில் இருக்கேன். அப்போ தான் வந்து ரெகுலராக நம்ம ஸ்டிச்சிங் ஒர்க்கே போகலாம். இது வந்து ஈஸியாக வந்து பேக் பெயின் வந்துடுது. இது வந்து ஒரு போட் நெக் கிடையாது, பட் லாங் நெக் தான். அதில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ பெரிய மிஷின் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைச்சிடலாம். அதே மாதிரி இந்த இதுக்கெலாம் அதுலேயே நம்ம நீடில் மாற்றிக்கலாம். பட் இதில் வந்து என்னால் அதை ஹேண்டில் பண்ண தெரியல. எனக்கு பேக் பெயின் வர ரீசனுக்காகவே நான் நிறைய ஸ்டிச்சிங் ஒர்க் வாங்காமே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மழை விட்டு விட்டு பெஞ்சிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் மழையினால வந்து கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. நான் ஷாப்க்கு வந்து எந்த இதுவும் யூபிஎஸ் அதெல்லாம் வச்சிடல, எமர்ஜென்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த லைட் மட்டும் வச்சு தைக்க முடியாது. ஸோ கரண்ட்டை எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேம் கலரே வந்து கிளாத்தும் அதே மாதிரி சில்வர் கலர் கிளாத்தும் சேர்த்து ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். ஃபைனலி இதோட அவுட்புட் வந்து நம்ம சாரீ ஃபோல்டிங் முடிச்சுட்டு அப்படியே இதிலே கண்டினியூவாக நான் காமிச்சிடுறேன். ஸோ ஹேண்டுக்கு வந்து சின்னதாக ஒரு சில்வர் பீஸ் மட்டும் வச்சு ஹோல்ட் பண்ணிவிட்டு தைச்சிட்டேன். அதே மாதிரி இந்த ஒரு பூ மட்டும் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். இதுவே ஓகே, கொஞ்சம் ராயல் ஃபினிஷாக இருக்கும், ரொம்ப வந்து நச நசன்ட்டு வேண்டாம் ஸ்டோன்லாம் ஒட்டி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த சாரீ வந்து ஒரு நீட் லுக்காக இருக்குது. அதில் போய் நம்ம இன்னும் அகைன் அகைன் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப பளபளன்னு தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா என்னோட நைட்டி கொஞ்சம் பிடிக்கிற ஒர்க் இருந்துச்சு. ஸோ தீபாவளிக்காக ஸோ அந்த ஸ்டிச்சிங் ஒர்க்கை மட்டும் நான் முடி முடிச்சுக்கிட்டேன். இதெல்லாம் எப்போ பண்ணுவேன்னா அந்த பவர் இல்லாத டைமில் நான் பண்ணிப்பேன். ஏன்னா இது எனக்கு ஓகே, பட் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நீட் ஃபினிஷிங் வரணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ். நார்மல் டேஸ்லாம் இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி தான் இருக்கும். இப்போ தீபாவளிக்கு ரொம்ப ஹையாக இருக்குது. ஆடி மாதம்லாம் எடுத்தோம்னா கண்டிப்பாக ஆஃபரில் எடுக்கலாம். இந்த ப்ளவுஸோட பேக் நெக் வந்து இதை மாதிரி தான் வந்திருக்கு மாடல். ஸோ எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்லாம் வந்து நான் நெட்டில் பார்ப்பேன். பட் என்னால் இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ண முடியும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் வந்து எடுத்து பண்ணி கொடுப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் விட்டுருக்கு. விட்டதுக்கு அடுத்து நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏன்னா ஃபுல்லாக விடணும். இன்றைக்கி இப்போ கொஞ்சம் நல்லாவே மழை விட்டுருக்கு. வீட்டுக்கு வந்துட்டு நான் என்னுடைய சாரீ ஃபோல்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம ரெண்டு சாரீ இவங்களோடத பண்ணிட்டோம். இது மூணாவது சாரீ. ஸோ இது ரொம்ப வந்து அவங்க மடித்து அப்படியே கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ அதை அகைன் நான் வந்து அடுக்கி நம்ம எப்பொழுதும் பண்ணுற மாதிரி அயனிங் பண்ணிட்டேன். ஸோ நான் என்னோட ஒரு கையாலே வச்சு பண்ணுறதுனால அந்த ஒயர் தெரியுது, இல்லைன்னா நான் வந்து கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துப்பேன். ஃபோல்டிங் முடிச்சிட்டேன். இவங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் இல்லை செவன் மட்டும்தான் அவங்க மடிப்பு கேட்பாங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மடிப்பெல்லாம் வச்சு ஃபுல்லாக ஃபோல்டிங்கை முடிச்சு விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் டிசைன் ரெண்டு சாரீக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இது வந்து மடிப்பு மடிப்பாக இருக்கும். அதை வந்து நம்ம சாரி முக்கோணம் முக்கோணமாக இருக்கும். அதை நம்ம மடிப்பாக மாற்றி இது மாதிரி பீடும் ஒரு ஸ்டோனும் வச்சு தச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி பண்ணிட்டேன். ஹெம்மிங்கும் அந்த லேஸ்லாம் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இதோட ஹேண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி நானாக லேஸில் வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த சாரீக்கு மட்டும் நான் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு நியூ டிசைன் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த டிசைனுமே இதில் பா பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ரெண்டு ரெண்டு பக்கம் நெக்குக்குமே இது சேம் வரணும். பட் ஒரு பக்கம் நமக்கு வந்து சாரியில் மறைஞ்சிடும். ஸோ அதனால ஒரு ஒரு பக்கம் மட்டும் இந்த பூ வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்து அகைன் நம்ம அந்த ப்ளூ கலரோட நெக் பார்க்கலாம். ஸோ இதுக்கும் வந்து அந்த நெக்குக்கு கீழே ரொம்ப எம்டியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதில் மட்டும் நம்ம அந்த லேஸில் இருக்கும் இல்லையா ஸ்டோனு, அதை வந்து நாலு நாளாக கட் பண்ணி நான் வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு ரெண்டுங்கிறது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ நாலு நாளாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஹேண்டுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அந்த சில்வர் பேஸை உள்ளே கொடுத்துட்டு அந்த ஸ்டோன் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ ஃபைனலி நான் தச்ச அந்த ரெண்டு சாரீ, அது என்னோட லாஸ்ட் மந்த் தச்சு கொடுத்த இன்னொரு சாரியோட ப்ளவுஸு. ஸோ இதுதான் அவுட்புட் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ எந்த சாரீ ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம்.